இந்திராதேவின்ற ஆத்தா புதுக்கோட்டையில எத்தனை நாரதர எத்தனை ராஜபாட்ட அலற வச்சு ஓட வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்லா தெரியும், நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
நேத்துலாம் எங்க ஆளு ஒருத்தர் இந்த அம்மாவை சந்திக்கவே மாட்டேன்னு வீட்டை விட்டு வெளியிலே வரலையா.
அப்படியா?
அந்த அளவு கொடுமையான ஆளு நீ. இதை எதுக்கு நான் கேட்டேன் அப்படின்னா,
யாரு இங்க உங்க குடும்பம் தாங்க முடியாம தாங்க நான் போனேன்.
இந்த கதை எல்லாரும் தெரியும்.
ஆமா,
ஆனா அந்த கதை இதுக்கு இதுதான் பதில் சொன்ன மாதிரி சந்தோஷம். ஆனா அந்த கதை ஏத்துக்க முடியுமான்னா முடியாது.
ஏன் சாமி சந்தேகமா?
ஏன் ஏத்துக்க முடியாது?
ஒரு சொம்பு பால்ல இந்த இந்த வர்றேன் இந்த வர்றேன் ஒரு சொம்பு பால்ல ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும்
நான் சொன்னது உண்மையா பொய்யா?
பால் முடிஞ்சு போச்சு.
வெசந்த வெசந்த
மொத்தமான விஷம். இவ்வளவு நேரம் நீ கதையை அடுக்கி நிறுத்தி நிதானமா நறுக்கு என்ன பிரயோஜனம்? எது முக்கியமோ அது இங்க வரலையே.
இதுல என்ன குறை கண்டுபிடிச்சீங்க?
சிவபெருமான் மிதித்தார், யமன் இறந்தான்.
ஆமா
எல்லார் உயிரையும் பிடிக்கிற யமனை உடைய உயிரை பிடிச்ச சிவபெருமான் தான். யாருக்காகனா தன் பக்தன் மார்க்கண்டையனுக்காக.
ஆமா,
எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா யாரு உயிரை பிடிச்சாருன்னு சொன்ன, யாரு வந்து உயிரை பிடிச்சு யமன் உயிரை பிடிச்சார், அதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
சிவபெருமான் புடிச்சாரு, தன்னுடைய இடது காலால் எட்டி உதைச்சாரு.
அதுதான் தப்பு. இன்னைக்கு நீ தில்லைக்கு போனீங்கன்னா தில்லை நடராஜ பெருமான் இருக்காரா?
இருக்காரு.
தில்லை நடராஜ பெருமான் ஒரு காலை ஊன்றி மற்றொரு காலை தூக்கி இருக்காரு. இருக்காரா?
ம், எந்த காலம் இருக்காரு?
எந்த காலை ஊன்றி இருக்காரு? வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி இருக்காரு.
ம்
அப்ப சிவனுக்கான காலாக பார்க்கப்படுவது எது? வலது கால் தானே.
ம்
ஒருவேளை வலது காலால யமனை உதைச்சிருந்தா ஆமாங்க சிவபெருமான் தான் யமனை மிதிச்சு கொன்னுட்டாரு, யம உயிரை பிடிச்சாருன்னு சொல்லலாம்.
ம்
ஏன் இல்ல எல்லா இடத்துலயுமே வலது ஒரு பயன்படுவது வலது கையோ இல்ல வலது கால், இது வலது தானே ஒரு ஆணுக்கால்.
ஆமா.
எதுக்காக சிவபெருமான் இடது காலால ஏன் யமன் உயிரை பிடிக்கணும் சொன்னியா?
ஆ
நீங்க வந்துங்க இருங்க, நீங்க நீங்க என்ன இருங்க, இங்க பாருங்க, வடைய திங்க சொன்னா வடைய மட்டும்தான் திங்கணும்.
வசனம் பேசுற, திமிரா பேசுற, ஆணவமா பேசுற.
ஆமா.
அதுல ஓட்டை எப்படி இருந்துச்சுன்னு உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
என்ன பண்ணாது, என்ன பண்ணாது சாமி?
நீங்க என்ன கேட்டீங்க?
அது நான் சாதாரண வடை கேட்டேன்னா நீ சொல்லலாம்.
என்ன கேட்டீங்க?
நான் கேட்டதே உளுந்த வடை தான். உளுந்த வடையை கேட்டதுக்கு நீ இம்புடு பருப்பள்ளி போட்டு இம்புடு கீரள்ளி போட்டு கொடுத்தேன்னா நான் கேட்டது உளுந்த வடை.
யமன்
இதுல ஏமா பருப்பு கடலை பருப்பும் கீரை கேப்பனா மாட்டேனா?
கீரை வடையில ஏத்துக்க வேண்டியது தானே?
நான் கேட்டது உளுந்த வடையில நீ கீரை வடையை கொடுத்தா ஏத்துக்க முடியுமா?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கேட்டது என்ன?
இந்த வியாக்கியானம் உன்னை கேட்கல. என்ன?
எல்லா உயிர்களையும் பிடிக்கக்கூடிய எமன் உயிரையும் ஒருத்தர் பிடிச்சாருன்னு கேட்டீங்க.
ஆமா,
சிவன் தான் பிடிச்சாருன்னு நான் கதை சொல்லியிருக்கேன்.
அதுக்கு எதுக்கு ஒன்றரை மணி சிவன் இவ்வளவு பெரிய கதை சொன்ன?
அப்புறம் எதுக்கு மறுபடியும் அதுக்குள்ளே
இரு இரு, ஓரிரு வார்த்தைக்கு விடைகளை மாதிரி. ஆமாங்க, நான் சிவன் தாங்க முடிச்சாரு. ஏன் ஒரு நொடியில முடிச்சிட வேண்டியதானே? வளதர நீ கதை சொல்லுவ, உனக்கு தெரிஞ்சா நீட்டுவ, உனக்கு தெரியலன்னா மொத்தமா சுருக்கிடுவியா? வேணா தெரியலன்னு ஒத்துக்க.
ஆ நடக்கட.
வெற்றியை வெற்றியை நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
இப்ப நான் சொல்லிட்டேன்ல, திரும்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டுருவேன்னு அவர் என்னை பேச விடாம தடுக்கிறார்.
ஆஹ் அந்த அப்படிலாம் எந்த பயமும் எனக்கு கிடையாது. நீங்க கேக்குறத கேட்டுக்க.
அப்புறம் ஏன் நான் ஒரு நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன்னா அடுத்து என்னை பேச விடுங்க.
ஆ அப்படி ஒண்ணு பண்ணு சாமி, இப்ப நீ மறுபடியும் கேட்டீங்களே அது எனக்கு பதில் தெரியாது, என்னை மன்னிச்சுக்கிறங்க அப்படி நீ சொல்லிட்டு நீ கேள்வி கேளு.
ஒரு விஷயம் தெரியலைன்னா மன்னிப்பு ஏன் கேட்கணும்? தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்றேன்னு சொல்ல வேண்டியதான். என்ன கொலை குற்றமா இது? என்ன ஒரு சொத்தை திருடிட்டு வந்தேன், ஏன் மன்னிச்சுக்க சொல்றீங்க?
இப்படியான தர்க்க சபையில சாமி நான் படிக்கல, அடுத்த மேல தெரிஞ்சு வர்றேன்னா இவ்வளவு நேரம் இந்திராதேவியா அப்பா இவ்வளவு பெரிய அப்படின்னு இவனா நீ இவன் வாங்கி வச்ச பேர்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு போயிருவேன்.
அதுக்கு அதுக்கு தானே இப்படி அலைகிறீங்க நீங்க இப்ப.
இவ்வளவு சவடால் பேசுற மத்த பிள்ளையா கூட விட்டுருவேன்.
ம்,
உன்னைய மாதிரி மண்டகனை முடிச்சு இப்படி எந்த நாரதான் வருவாங்க அவங்க அப்படியே கொடூரமா தாக்கலான்ற கொடூர எண்ணம் கொண்ட உன்னையெல்லாம் விடவே மாட்டேன். நீ சொல்லித்தான் ஆகணும்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதாவது நாடக உலகத்திலே சூது வினயம்னா என்னன்னு தெரியாத ஒரே ஒரு புள்ள நான் தான்.
நீ எல்லாம் பசுத்தோல் போத்துன புலி,
யாரு
ஆஹா, பல பல.
பாக்குறது பசு மாதிரிதான் தெரியும், ஆனா உள்ள முழுக்க விஷம், அத்தனை விஷம்.
பாருங்க, உண்மையிலே சொல்றேன், சூது வினயம்னா என்னன்னு தெரியாத ஒரு பிள்ளைன்னா நான் தான். அது ஆனா என்னைய பார்த்து சொல்றீங்க பாருங்க.
அப்படி நீயே சொல்லக்கூடாது. காரைக்குடி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், கரூர் எல்லாம் விஷம்பா. அந்த அம்மா வினயம்
ஆ
யாரு?
உலகமே சொல்லுது. ஏன் நானே சொல்றேனே.
மணப்பாறை, மன்னார்குடி, பல்லடம் எல்லா ஊர்லேயும் சொல்கிறாங்க.
சரி
இன்னைக்கு என்ன பண்றேன் மட்டும் பாரு. நீ சொல்லு, எதுக்காக இடது காலால விதிக்கணும்?
சரி, அதாவதுங்க சனீஸ்வரனு யமதர்மன அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பின்னா இவங்களுக்கு எள்ளு உருண்டை ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
சனீஸ்வரனுக்கு எள்ளு உருண்டை ரொம்ப பிடிக்கும். தம்பி இதை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஏத்துங்க.
ஆ ஏற்றிருக்கேன்.
அவங்க சின்ன சின்ன அம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, சின்னம்மா.
ஆ ஆ
அவர் என்ன செய்யறாங்க அந்த அம்மா அப்படின்னா, எள்ளு உருண்டையை கொடுத்தவ யாரு?
ஆ
யமதர்மனுக்கு சொந்த அம்மா, சனீஸ்வரனுக்கு சின்னம்மா.
ஆ சரி.
அப்ப தன்னுடைய பிள்ளைக்கு கொஞ்சம் பெரிய உருண்டையா கொடுத்துட்டா.
ஓ
சனீஸ்வரனுக்கு, அதாவது யமதர்மனுக்கு கொஞ்சம் சின்ன உருண்டையா கொடுத்துட்டா.
ஆ
கொடுத்த உடனே இவனுக்கு கோபம். அப்ப ஓம் பிள்ளைக்கு மட்டும் நீ பெரிய உருண்டையா கொடுக்குறிய, எனக்கு மட்டும் சின்ன உருண்டையா தர்றிய அப்படின்னு கோபத்துல என்ன பண்ணிட்டாரு யமதர்மன், எட்டி தன்னுடைய சின்னம்மா நெஞ்சில உதச்சிட்டார்.
ஆ
உதச்சிட்டார். உதச்ச உடனே அப்ப அந்த அம்மா ஒரு சாபத்தை கொடுக்குறா. அடிப்படை இதுதான், நல்லா கேளுங்க. அப்புறம் இது அது இல்ல அது இது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. எட்டி தன்னுடைய காலால உதச்ச உடனே அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டா தாயின் கூட பார்க்காம நீ எட்டி உதச்சிட்டிய, இன்றிலிருந்து இந்த கால் என்னை உதைத்த கால் என்ன நெஞ்சில உதைச்சிச்சு பத்தியா, அந்த கால் இன்னையில இருந்து புழு காலா போகட்டும் அப்படிங்கிற பெரிய சாபம்.
ஏண்டா?
பாத்தீங்கன்னா யமதர்மனுக்கு ஒரு கால புழு காலு, எந்த நேரம் புழு கொட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அவர் இருக்கிற இடத்துக்கு கீழே அக்னி ஆறு ஓடும்.
ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கொட்டுற புழு பூரா அந்த அக்னியில விழுந்துதான் சாகும். அந்த அளவுக்கு காலு புழுவா கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப இவர் தவறை உணர்றாரு. தவறை உணர்ந்து, அம்மா நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், உங்களை எட்டி உதைச்சிட்டேன், இதுக்கு வேற ஏதாவது சாப விமோசனம் இல்லையா அப்படின்னு கெஞ்சி கேட்கிறாரு. என்னன்னா தாய் இல்ல, பொம்பளை இல்ல, அதனால பிள்ளைக்காக என்ன செய்யறா அப்படின்னா, சரிடா நான் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், ஆனால் மீண்டும் என்னைக்கு ஒரு பெண்ணுடைய பாதம் உன் மேல படுதோ, எப்படி என்னைக்கு ஒரு பெண்ணோட பாதம் ஓ மேல படுதோ அன்னைக்கு தான் இந்த புழு காலம் சரியாகும், இந்த சாபம் நீங்கும் அப்படின்னு மறுபடியும் ஒரு வரத்தை கொடுக்குறார். அப்ப அதனாலதான் நீங்க கேட்டீங்களே, ஆண்களுக்கு உண்டானது எந்த பக்கம் அப்படின்னா வலது பக்கம் தான். பெண்களுக்கு உண்டானது இடது பக்கம் தான். ஏன் தன்னுடைய வலது காலால் எட்டி உதைக்காம இடது காலால் எப்படி உதைச்சாரு, இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கறது நியாயம். இடது பக்கம் வந்து தன்னுடைய மனைவிக்கு ஒரு உருவத்துல பாதியை கொடுத்திருக்காரா? சக்தி எந்த பக்கம் இருக்காங்க நான் கேட்கிறேன். சிவனுடைய உருவத்துல
அர்த்தநாரின்ற உருவத்துல வலது பக்கம் சிவபெருமான, இடது பக்கம் சக்தி இருக்காங்க.
இப்ப இடது பக்கம் சக்தி.
ஆமா
அப்ப இடது பக்கம் என்பது பெண் தானே.
ஆமா.
அப்ப இந்த பெண்ணுடைய பாதம் யமதர்மன் மேல படணும், அவனுக்கு இந்த சாபம் நீங்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ஒரு பெண்ணால் கொடுக்கப்பட்ட சாபம்
ஒரு பெண்ணாலதான் அதை நீங்கணும் அப்படின்றதுனாலதான் தன்னுடைய இடது காலால் எட்டி யமதர்மனை உதைச்சாரு.
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு நியாயமா சாமி இதனாலதான் இது நடந்ததுன்னு சொன்னாட்டா அது அறிவாளி கழகு.
அப்ப
உன் சௌரியத்துக்கு நீயா ஒரு கதையை உருவாக்கி ஒரு பெண்ணா இது அது பெண்ணால வந்தது பெண்ணால அதுல மாட்டுக்கிறது இல்ல. ஆனா இவனாலதான் இது ஆச்சுன்னு ஒரு கதையை சொல்லி பாக்குற ஏன் மண்டையை மூளை செலவு பண்ணி நாடா பாக்குற அவங்க தலையை மூளை செலவு பண்ணி ஒரு கதை சொல்றியே, உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருக்கலாம் அப்படின்னு உன்னை திட்டலாம்னு கச்சை கட்டி காத்து கொண்டிருந்தேன்.
இப்ப நான் சொன்னது உண்மையா பொய்யா?
தப்பான பதில சொல்லி இருந்தாள்.
ஆ.
ஆனா அப்படி இல்லாத அளவிற்கு ஆமா யமனுடைய சிறிய தாயின் கொடுத்த சாபத்தினாலதான் ஒரு பெண்ணால் கொடுக்கப்பட்ட, ஏன்னா அவ பேரு சமிங்கா தேவின்னு பேரு. யாரு? சூரியனுடைய முதல் மனைவி பேரு சமிங்கா தேவி. சமிங்கா தேவிக்கு பிறந்த வந்த யமனும் யமுனையும். அவ சூரியன் வெப்பம் தாங்க முடியாம ஓடிட்டா, நிழலை உருவாக்கி.
அவள் தான் சாயாதேவி.
ஆஹ் நிழல் தான் சாயாதேவி. அப்ப சாயாதேவிக்கு பிறந்த வந்த சனீஸ்வரனும் சரையுன்ற நதியும். அப்ப தன் சின்னம்மா கொடுத்த சா அப்புறம் அஞ்சு ரெண்டு பழுது நாம இருக்கு.
சரி, நான் கேக்குறேன், இப்ப நீங்க.
என்னம்மா?